ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம். தேவர்குளம் வன்னிக்குணந்தல் ஏரியாக்களில் ஜாதி ரீதியாக வந்து அங்கே உள்ள ஆய்வாளர்கள், அதாவது சப் இன்ஸ்பெக்டர்கள் அருள்ராஜ், பவுல்ராஜ் அவங்க போகிற அந்த ரோட்டுகளில் போகிற பசங்களை, அதாவது தேவர்குளம் வன்னிக்குணந்தல் அந்த ஏரியாவில் போகக்கூடிய பசங்களை வந்து என்ன ஜாதின்னு கேட்டு அடிக்கிறாங்க. ஒரு ஹெல்மெட்டு போடாட்டா கூட அவங்கள அங்கேருந்து பைக்கோட, அவர் கேஸ் போடாமல் கூட பைக்கோட கூட்டு போய் அந்த அவங்கள வந்து சாதி ரீதியான முறையில் துன்புறுத்தல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த பசங்க அந்த ஏரியாவில் ரொம்ப நாள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அங்கே உள்ள பெரியோர்கள்ட்ட சொன்ன உடனே அங்கே எல்லாருமே அந்த உள்ள கிராமத்துக்கெல்லாம் சேர்ந்து பல தடவை போய் அங்கே சொல்லும் போது அது சரியான ரெஸ்பான்ஸ்கள் இல்லைங்க. இல்லைன்ன உடனே ஒரு நம்ம ஒரு ஒரு போராட்டம் மாதிரி, ஒரு முற்றுகை போராட்டம் மாதிரி ஸ்டேஷனில் போனோம்னால் அதுக்கடுத்து நமக்கு வந்து மேலதிகாரிகளுக்கு இந்த கவனத்துக்கு போய் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஒரு மறியலோ ஒரு ஆர்ப்பாட்டமோ பண்ணும்னு போகும்போது அந்த இடத்துக்கு போகும்போது எசக்கி ராஜா தம்பி எசக்கி ராஜா வந்து பிஎம்டி அறக்கட்டையில் அவர் போயிருக்கும்போது அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி வண்டியில் ஏற்றிட்டு போகும்போது வன்னி கொண்டதில் வேற ஒன்றும் இல்லை, என்ன பிரச்சனை இங்கே வந்தவரை நீங்கள் இது பண்ணுறீங்க, அவரை இறக்கி விடுங்கன்னு சொல்லி ஆட்கள் போய் முன்னாடி போய் மறைச்சின்னு இருக்காங்க. அது வைஸ் பிரசிடெண்ட், அவர் பேர் வள்ளி வள்ளி நாயகம். அப்போ ஏஎஸ்பியிலேருந்து எல்லா பேரும் அதிகாரிகள், போலீஸ்காரங்க எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. அந்த மறிக்கிற மறைச்ச ஆட்களை இவங்க நினச்சிருந்தாங்கன்னா, காவல்துறை நினச்சிருந்தா அதை பக்குவமாக பேசி அப்புறப்படுத்தியிருக்கலாம். காவல்துறை நண்பர்கள்னு சொல்கிறாங்க. அதை இவ்வளவு ஒரு பிரச்சனை, அதாவது பாதிக்கப்பட்டது ஒரு ஜாதி ரீதியாக செயல்படுறாங்க அதிகாரிகள் அப்படிங்கிற ஒரு இதுக்காகத்தான் இந்த பிரச்சனை. இதுக்குத்தான் ஒரு போராட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்ன நோக்கத்துக்கு இவங்க போராட்டத்துக்கு இது பண்ணாங்களோ அது கூட இல்லாமல் அப்போ ஜாதி வெறியோட தான், ஜாதி சமுதாய வெறியோட தான் ஒரு ஒரு யாராக இருந்தாலும் ஒரு தலைவனை, ஒரு சமுதாய தலைவன், இப்போ நானோ யாரோ இருந்தாலும் ஒருத்தர் அவங்க கண்ணுக்கு முன்னாடி சமுதாயத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போனால் யாரா இருந்தாலும் தடுக்கிறது இயற்கை. ஒரு அக்யூஸ்டை, ஒரு சாராய வியாபாரியை ஒரு ஊருக்குள்ள இருந்து கட ஒரு போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போனா கூட அந்த ஊர்க்காரவங்க அவங்க சாராய வியாபாரியா இருப்பான், இருந்தாலும் கஞ்சா வியாபாரியா இருப்பான், இருந்தா கூட அவனை என்ன செய்வாங்க, நாலு பேரும் சொந்தக்காரன் ஊர்க்காரன் இறக்கி விட்டு போங்க சார், ஸ்டேஷனுக்கு கூட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இவருக்கு வந்துக்கிட்டு ஏற்கனவே எல்லாமே இது பண்ணி ரிமாண்ட் எல்லாமே சட்ட ரீதியாக அவங்க வந்து இவரை அரெஸ்ட் பண்ண வரல. அப்போ இதே மாதிரி ஒரு தடுக்கக்கூடியது ஒரு சமுதாய தலைவருங்கிற இதில் இருக்கும்போது தடுக்கும் போது அந்த பொதுமக்களை பக்குவமாக சொல்லி சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை, நீங்கள் அவர் மேலே ஒன்றும் இல்லை, நாங்கள் முன்ன நாங்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக அவரை கூட்டு போகிறோம், ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுக்காக கூட்டு போகிறோம்னு சொல்லி இவங்களை நினச்சிருந்தால் இவ்வளோ ஒரு பிரச்சனை வராத அளவுக்கு பண்ணியிருக்கலாம். ஆனால் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அந்த வள்ளி வள்ளிநாயகங்கிறவரை அந்த ஊரில் வந்து எந்த பிரச்சனைனாலும் அங்கே சமுதாய ரீதியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நியாயம் பேசக்கூடியவர், ஒரு பிரச்சனை ஏதாச்சுன்னா சொல்லக்கூடியவர். அப்போ எதுவுமே சொல்லாமல் சபாபதிங்கிற அவர் மாணவர் இன்ஸ்பெக்டர் அவர் தானா, ஆரம்பம் அவர் தான் இறங்கின உடனேயே அவர் உட்கா அவர் மறிச்ச உடனேயே குறிப்பிட்ட அவரை லத்தி சார்ஜர் அவரே ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்கிறார். அடிச்சுட்டு உயிர் தளத்தில் மர்ம உறுப்புலையே பூட்ஸ் கால்ட்டை மிதிச்சு அடிச்சு தாறுமாறா அடிச்ச உடனே பெண்கள், இப்ப நான் போனேன் மேல போனேன், பெண்கள் வந்து கொன்றுவாங்கன்னு சொல்லி பெண்கள் ஊட போய் மறைச்சு விழுந்த உடனே அதுகளுக்கு அப்புறம் அடி காயம், ஒரு பொம்பளைக்கெல்லாம் கை ஒடிய வேண்டியது, வளையல் வளையலை நெளிஞ்சு போய் கிடக்குது. அப்ப இது இந்த அதிகாரம் யாரு கொடுத்தா அப்படிங்கிறது தெரியல. பாதிக்கப்படுறோம் சாதி ரீதியா எங்களை வந்து எல்லாருமே வந்துகிட்டு எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க, சாதி ரீதியா சாதியை சொல்லி கேஸ் போடுறாங்க. நீ என்ன ஜாதின்னு கேட்டுக்கிட்டு முதல்ல போனோடனே நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் கேஸ் போடுறாங்க, அடிக்கிறாங்க. ஒரு சின்ன பையன் ஏதாச்சும் ஒரு தவறு பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா, அந்த தேவர்குளம் ஸ்டேஷனுக்கு போனா என்ன செய்யறாங்களாம், அவங்க அப்பா வர சொல்லி விட்டு கன்னத்துல அடுறாங்கிற அந்த அருள்ராஜுங்கிறவர் கன்னத்துல யாரும் அப்பா விட்டு பிள்ளைய, சரி நம்ம பிள்ளைய இந்த கேஸ்னா ஒரு அடிச்சுட்டு நம்ம பிள்ளைகளை ஸ்டேஷன்ல வச்சு நம்ம அடிச்சிட்டோம்னா இதனால நம்ம பையன் மேல கேஸ் போட மாட்டாங்க அப்படின்ட்டு அவர் அடிக்கிறாரு. சினிமா படத்துல சொன்னது மாதிரி சத்தம் வரல ஓங்கி ஆடுறாங்கிறதான் தகப்பனை. இதை விட ஒரு கொடுமை என்ன இருக்கு? ஒரு பெத்த பிள்ளைய அவன் ஒரு குற்றவாளியா இருந்தா கூட அடுத்தவங்க அடிச்சா எவ்வளவு குபுரம், ஒரு ஸ்டேஷனுக்குள்ள வச்சுக்கிட்டு இதெல்லாம் நடந்தது உண்மை, இதெல்லாம் மனித உரிமை மீறல், இது இல்லைன்னே சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. ஸ்டேஷன் நீ கண்டி ஒரு பிரச்சனை இருந்தா கூட தகப்பன் இல்லாத நேரத்துல ரெண்டு அடி அடிச்சுட்டு கூட ஒண்ணுமில்லைன்னு சொல்றதுதான் நியாயம், மனிதாபிமானம். தகப்பனை விட்டு அடிக்க விடுறதான், தகப்பனை விட்டு அடிச்சு சார் சத்தம் வரல ஓங்கி ஆடுறாங்கிறதா மகனை தகப்பனை விட்டு அடிக்கிறது, இதெல்லாம் எந்த எந்த கொடுமைன்னு தெரியல, இது எந்த இது.